Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல அற்புதமான தகவல்களை, உங்கள் ராசிக்கான தொழில் ரகசியங்களை, இப்ப கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத பத்திலாம் சூப்பரா சொல்லியிருக்கோம். தன்னம்பிக்கையோட நம்பிக்கையோட பாருங்க. இந்த பிரபஞ்சம் ஜோதிடத்தின் அடிப்படையில உங்களுக்காக சொல்லப்பட்டவை. இந்த காலகட்டத்துல புத்தி நாயகன் புதன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி வந்து சாதாரண பெயர்ச்சி இல்லை, ஒரு அற்புதமான ஒரு யோகமான இதுவரைக்கும் இல்லாத ஒரு பெயர்ச்சி, ராஜயோகத்தை தரக்கூடிய பெயர்ச்சி இது. கும்பராசியில் கிரகங்களுடைய கூட்டணி, எந்த கிரகங்களுடைய கூட்டணி? மூவேந்தர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த மூவேந்தர்களை அனுப்பி வைத்திருப்பது யார் என்றால் பிரபஞ்சம். இந்த கும்பராசியில இந்த மூவேந்தர்களின் கூட்டணி உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறது? இந்த பிரபஞ்சம் இந்த மூவேந்தர்களை எதற்காக உங்களிடம் அனுப்பி வைத்திருக்கிறது? ஏன்னா மனுஷங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சர்வம் புதன்மயம். ஒருவருடைய ஜாதகத்துல கோச்சார ரீதியாகவோ அல்லது ஜாதக ரீதியாகவோ சரியான இடத்துல புதன் பகவான் அமைந்து விட்டால் அவர்கள் மிக பெரிய யோகவாதிகள், யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகள். அப்ப புதன் இன்னைக்கு கும்பராசியில இருக்கிற சனி சூரியனோடு இணைந்திருக்கிறது. அப்ப அந்த மூவேந்தர்கள் யாருன்னா சனி, சூரியன், புதன். இப்படி இணைந்திருப்பது அடிக்கடி நடக்கிற விஷயம் இல்லை. இது ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு புதன் சூரியன் சனி சேர்க்கை நிகழ்ந்திருக்கிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அதிக துன்பங்கள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, தோல்விகள் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை, யோகங்களை, ராஜயோகத்தை, இன்னும் சொல்ல போனா ஒரு ஜாக்பாட்டை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அந்த மூவேந்தர்களின் வரவால் உங்க வாழ்க்கையை மிகப்பெரிய யோகத்திற்கு செல்ல போகிறது. யோகம் கிடைக்க போகுது. ஏன்னா நல்லது நடந்தா நல்லதாவே நடக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, கெட்டது நடந்தாலும் கெட்டதாவே நடக்கும். இப்ப அதுதான் நடந்துகிட்டு இருக்கு எங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்ற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது இந்த மூவேந்தர்களின் கூட்டணி. ஏன்னா அந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பல நிகழ்வுகளுக்கும் செயல்களுக்கும் நம்முடைய பாவ புண்ணியங்களுக்கும் காரணம் இந்த பிரபஞ்சம். ஏன்னா நம்ம யாரை வேணாலும் நம்ம ஏமாத்திடலாம், ஆனா அந்த பிரபஞ்சத்தை நம்மளால ஏமாற்றவே முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்கு. நிறைய பேருடைய ஏக்கம், நல்லவங்கெல்லாம் நல்லா வாழறதில்ல, கெட்டவங்க தான் நல்லா வாழ்றாங்க. இப்படி ஒரு ஏக்கம் தவிப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அதனாலே நல்லா வாழ்ற வாழ்க்கை, அதாவது நேர்மையா வாழணும், உண்மையா வாழணும், நாலு பேருக்கு நல்லது செஞ்சு வாழணும் அப்படிங்கிற எண்ணம் போய் கெட்ட வழியில் அதிக பேர் பயணிக்கிறத நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் தான் காரணம். பூர்வ ஜென்ம பலன்களுக்கு ஏற்ப மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். யார் நல்லா பிற்காலத்துல வாழணும், ஒரு நடுத்தர வாழ்க்கையில சந்தோஷமா வாழணும், பணக்காரர்களாக வாழணும், எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு இருக்கிற நண்பர்களுக்கு அவர்கள் நல்ல விஷயங்களாகவே பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில முன்னேற வரைக்கும் நல்ல விஷயங்களாகவே செய்ய வைக்கும் இந்த பிரபஞ்சம். அப்ப பூர்வ ஜென்ம விஷயத்துல அவங்க புண்ணியம் செஞ்சிருக்காங்க, நாலு பேருக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, துரோகம் பண்ணாம பாவங்கள் செய்யாம, அவர்கள் குடும்பத்துல இருக்கிற முன்னோர்களும் அதுபோல நேர்மையா இருந்து துரோகம் செய்யாம அடுத்தவர்களுடைய சாபத்தை வாங்காம வயித்தெரிச்சலை கொட்டிக்காம இப்படி வாழ்ந்திருக்கிறதுனாலதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த நடுத்தர வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து கோடீஸ்வரர்களாக நிம்மதியோடு பணக்காரர்களாக எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கும் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்குமே நேர்மையா அடுத்தவர்களுக்கு நல்லது செஞ்சு உண்மையான உழைப்போடு வாழ்றவங்க உழைப்பு வந்து என்னைக்குமே கெடுறது இல்லை, அது வீண் போவதே இல்லை. கண்டிப்பா ஒரு நேரத்துல அவங்க நல்லா இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த பிரபஞ்சம் தான். இப்ப அந்த பிரபஞ்சம் தான் உங்களுக்கு இந்த மூவேந்தர்களை அனுப்பி வைத்திருக்கிறது. யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் நேர்மையா இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் தோல்வியை அடைந்தாலும் அந்த சரியான பாதையில் பயணிக்கிறாங்களோ, தடம் மாறாமல் எத்தனை தோல்விகள், துன்பங்கள், பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, நஷ்டங்கள், கடன் பிரச்சனை, நிராகரிப்பு, அவமானங்கள், இப்படி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த தடம் மாறாமல் உண்மையாக உழைத்து சம்பாதிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையை தூக்கி விடுறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த மூவேந்தர்கள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு எளிமையான விளக்கம் தான். இன்னும் சொல்ல போனால் ஜாதக ரீதியாக நம்ம நிறைய விஷயங்களை சொல்லலாம், அது எல்லாருக்குமே புரியாது. அதனால ஒரு எளிமையான விளக்கத்தோட இந்த விஷயத்த நான் வைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியல அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்கும்ல, கடன் பிரச்சனை தான் அதிகமா இருக்கு, நாங்க யாருக்குமே ஆனா கெடுதல் பண்ணல, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம், யார் மேலையும் பொறாமப்படலை, வைத்தறிச்சப்படலை, யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தல, நீதியோடு நேர்மையோடு உண்மையான உழைப்போடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா எங்க வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. நோய், கடன், குடும்ப பிரச்சனை, தொழில நஷ்டம், எங்க போனாலும் அதுல ஒரு தோல்வி, நிராகரிப்பு, அவமானங்கள், இதெல்லாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தவிக்கிறவங்களுக்கு இந்த மூவேந்தர்கள் ஒரு அற்புதமான வாழ்க்கையை காட்ட வந்திருக்கிறார்கள். மேஷராசி, இப்ப உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல லாபஸ்தானத்தில் சூரியன் சனியோடு இணைந்து புதன் பகவான் பயணம் செய்கிறார். அப்ப காலபுருஷனுக்கு பதினோராவது இடம் கும்பம். கும்பராசியில சூரியன் சனியோடு புதன் பகவான் பயணம் செய்கிறார் இணைந்து. அப்ப மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஒவ்வொரு கிரகமுமே நல்லவர்களுக்கு, நேர்மையாக இருப்பவர்களுக்கு, கஷ்டப்பட்டு உழைப்பவர்களுக்கு ஒவ்வொரு கிரகமுமே இப்படி அற்புதமான வாய்ப்பை, ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதைத்தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்லிட்டு இருக்கோம். அற்புதமான காலகட்டம், அற்புதமான காலகட்டம் ஏன் சொல்றோம் அப்படின்னா இந்த விஷயம்தான். ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதை நம்ம கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்கணும். ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புறதை விட இது நல்ல நேரம், இந்த நேரத்தை நம்ம பிடிச்சிக்கோம். என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ இந்த நேரத்தில் நம்ம செய்ய பார்த்துருவோம், செய்ய முயற்சி பண்ணுவோம். வெற்றியோ தோல்வியோ, தோல்வினா அது வந்து ஒரு பாடம், வெற்றினா லாபம். அடுத்த கட்ட முயற்சியை நம்ம செஞ்சுட்டு இருக்கலாம். அதனால இந்த அற்புதமான காலகட்டத்தை என் அன்பு மேஷராசி நண்பர்களே பிடிச்சிக்கிங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், ஒவ்வொரு முயற்சிகளும் கைகூடும். அப்படின்னா வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கைகூடும். வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்றீங்களா? ஆசைப்பட்ட தொழிலுக்கு போறதுக்கு முயற்சி பண்றீங்களா? நல்ல பாடத்துல அதிகமான மார்க் எடுக்க முயற்சி பண்றீங்களா? காதல் செய்ய முயற்சி பண்றீங்களா? திருமணத்திற்கு முயற்சி பண்றீங்களா? குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்களா? அல்லது பெரிய கம்பெனியில சேரணுமா? அரசியல்ல சேரணுமா? அரசு துறையில வேலை செய்யணுமா? இல்ல பதவி உயர்வு வேணுமா? இப்படி ஒவ்வொரு முயற்சியும் இந்த காலகட்டத்துல என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு முயற்சியிலையும் வெற்றி கிடைக்கும். அதுபோல எதிர்பாராத நல்ல நல்ல செய்திகள்லாம் வரும். நீங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு. இந்த நேரத்துல இந்த செய்தி வந்திருக்கு, சூப்பர், இதை நம்ம பயன்படுத்தி பார்ப்போம். இது தேவையில்லாம இந்த நேரத்துல வராது, இது ஏன் வந்திருக்கு, இப்படி ஒரு தகவல் வர காரணம் என்ன, கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெரிய நன்மையை அதன் மூலயமா, அந்த செய்தி மூலயமா நீங்க பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அதுபோல பணம் எப்படியெல்லாம் உங்களுக்கு வரணுமோ அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அதுவும் திடீர் திடீர்னு வரும், எப்போ வரும்னே தெரியாது. நைட்டு ரெண்டு மணிக்கு வரலாம், காலையில ஏழு மணிக்கு வரலாம், நேரங்காலம் தெரியாம வரும் இந்த காலகட்டத்தில். அதுதான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் அப்படின்னா எல்லா நேரத்திலையும் அது இருக்காது. தவமா இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நேரம் வரும்போது எல்லாமே கூடி வரும். இது மாதிரி பணம், வேலை, அதிர்ஷ்டம் இதெல்லாம் கூடி வரக்கூடிய நேரம் இது. சூரியன் புதன் பதினோராம் வீட்டில் பயணம் செய்யற இந்த நேரத்துல என்னென்ன பொருள்லாம் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எந்தெந்த செல்வங்களை எல்லாம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். முக்கியமா அந்த இறைவனின் அருளும் வேண்டும். நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், இறைவனின் அருளும் வேண்டும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்ம சும்மா உட்கார்ந்து பார்த்துருந்தாலும் அதிர்ஷ்டம் வராது. கொஞ்சம் ஆன்மீக பயணத்திலையும் மேஷராசி நண்பர்கள் கண்டிப்பா ஈடுபடணும். வெள்ளிக்கிழமையில மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு சென்று சந்தனம் வாங்கி தாருங்கள். அந்த ஆலயத்திற்கு அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பஞ்சதீப எண்ணெயை கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. எத்தனை ஜென்மங்கள் பாவ புண்ணியங்கள் இருந்தாலும் அதெல்லாம் தீரும். அந்த எண்ணெயின் மூலியமாக அந்த பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். பாவங்கள் குறைக்கிறதுக்கு பல வழிகள் உண்டு. அன்னதானம் செய்யலாம். கோவிலுக்கு இந்த மாதிரி எண்ணெய், நெய் அல்லது அன்னதானம் போடுறதுக்கு பணம், நமது பாவங்களை தீர்க்க பல வழிகளில் பரிகாரங்களை செய்யலாம். அதுல இதுவும் ஒரு வழி. பஞ்சதீப எண்ணெயை வாங்கி கொடுங்க. ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ வாங்கி கொடுத்து தினமும் ஊத்துங்க அப்படின்னு வாங்கி கொடுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு, நல்ல நேரம் வந்திருக்கு, நேரங்காலம்லாம் நல்லா இருக்கு, மூவேந்தர்கள் எங்களை தேடி வந்திருக்கிறார்கள், அதனால ஏதாவது புண்ணியம் இருக்குமா, நான் படுற கஷ்டமெல்லாம் தீருமா, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, எவ்வளவோ முயற்சி பண்றோம், நீங்க சொல்றீங்கன்னு நாங்க எவ்வளவோ முயற்சி பண்றோம், ஒரு நல்ல வேலை இன்னும் கிடைக்கல, எங்களால நிம்மதியாவே வாழ முடியல, வாழ்க்கையின் எல்லைக்கே அதாவது தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற சூழ்நிலைக்கு கூட நாங்க போயிட்டோம், அவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு தவிக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். இந்த காலகட்டத்தை நல்லா பயன்படுத்திக்கங்க. இந்த மூவேந்தர்கள், இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தன ஆகர்ஷண ரகசியம், அதாவது விரைவில் பணக்காரர்களாக ஆக வேண்டுமா, அதற்கான பரிகாரம் தான் இது. அதாவது நம்முடைய உழைப்பு, அதிர்ஷ்டம், விடாமுயற்சி, இறைவனின் அருள், இதெல்லாம் இருந்தா நம்ம பணக்காரனாக கண்டிப்பா ஆவோம். ஆனா அதே நேரத்துல எவ்வளவுதான் உழைச்சாலும் நம்மளால ஆக முடியல அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தை, அதுபோல இந்த மந்திரத்தோட இந்த தாந்திரிகத்தையும் நம்ம செய்யும்போது கண்டிப்பா அதற்கான பலனை நம்ம அடைந்தே தீர்வோம். இதெல்லாமே அந்த காலத்துல ஞானிகள் எழுதி வைத்த ரகசியங்கள். இதெல்லாமே ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்று இதை ஆரம்பிக்கணும். மொத்தம் நாற்பத்தெட்டு வெள்ளிக்கிழமை இதை செய்யணும். ஆரம்பிக்கும் போது அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், பவளமல்லி செடியில வேர் இருக்கும், அந்த வேர்ல ஒரு சின்ன துண்டு எடுத்துக்கணும். அப்புறம் பதினோரு சிறிய வெள்ளை குண்டுமணி கேள்விப்பட்டிருப்பீங்க. வெண் குண்டுமணி அப்படிங்கிறது சிவப்பு குண்டுமணி மாதிரியே இதுவும் இருக்கும், வெள்ளை குண்டுமணி. அதை பதினோரு குண்டுமணி எடுத்து ஒரு தாயத்துல அடைச்சி அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதிகாலையில குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த மூன்றரை டு அஞ்சரை இந்த ரெண்டு மணி நேரத்துல பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நாலரை டு அஞ்சரைன்னு சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மூன்றரை டு அஞ்சரை எந்த நேரமாக இருந்தாலும் இந்த வேலையில குளிச்சுட்டு நல்ல புதிய ஆடை இல்லைன்னா துவைத்த ஆடை அணிஞ்சுக்குங்க. மஞ்சள் நிற துணி எடுத்து விரிச்சுக்குங்க. அதுல கிழக்கு முகமாக அமர்ந்து கொள்ளுங்கள். அது பக்கத்துல மஞ்சள் பிள்ளையார், அதாவது மஞ்சள்ல பிள்ளையார் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வடக்கு முகமாக மகாலட்சுமி படத்தையும் வச்சு பூக்கள்லாம் போட்டு அலங்கரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் நைவேத்தியமாக கற்கண்டு, பால் இல்லைன்னா பாயாசம் ஏதாவது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெற்றிலை, பாக்கு, ஏலக்காய், தேங்காய், பழம், அகர்பத்தி, ஊதுபத்தி இதெல்லாம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுபோல் உங்களால் முடிஞ்சால் பஞ்சதீப எண்ணெயால் தீபமேற்றி வைங்க. பஞ்சதீப எண்ணெய் ஐந்து எண்ணெய்களை பயன்படுத்தி யூஸ் பண்ணுறது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூதங்களையும் தன்வசப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த எண்ணெய்க்கு உண்டு. அதனால அந்த எண்ணெயை தீபம் ஏற்றிக்குங்க. பச்சரிசி மாவால தாமரைப்பூ கோலம் போட்டுக்குங்க அந்த உட்காரத்துக்கு முன்னாடி. அதுபோல் பஞ்சகவ்ய விளக்கு இல்லைன்னா பஞ்சகவ்ய சாம்பிராணி இல்லைன்னா பஞ்சகவ்ய அகர்பத்தி இதெல்லாமே பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட பொருட்களிலிருந்து தயாரித்த விஷயம். அதாவது தயிர், பால், நெய், கோமியம், சாணம் தயாரிக்கப்பட்ட பொருள் இந்த விளக்கு, சாம்பிராணி, அகர்பத்தி. இதில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் அந்த பவளச்செடியில தாயத்தை செஞ்சீங்களே அதை எடுத்து இடுப்புல கட்டிக்கிங்க. அந்த நேரத்துல இடுப்புல கட்டிக்கிட்டு நொச்சி செடிக்கு காப்பு கட்டுங்க. ஒரு நொச்சி செடியை புடிங்கிட்டு வந்துருங்க முன்ன முத நாளே. அதுக்கு வந்து காப்பு கட்டுங்க. மஞ்சள்ல ஒரு கயிறால காப்பு கட்டி அதையும் சந்தனம் குங்குமம் தடவி லட்சுமி போட்டோ இருக்கிற பக்கத்துலேயும் மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கோம்ல, அது பக்கத்துலேயும் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இந்த மந்திரம் வந்து பிள்ளையாருக்கும் லட்சுமி தேவிக்கும் உகந்த மந்திரம். ஓம் யாதேவி சர்வபூதேஷு லட்சுமி ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இந்த மந்திரத்தை ஒரு வெள்ளிக்கிழமை இல்லைங்க, நம்ம சொன்னது மாதிரி ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யணும். நம்ம சொன்னது மாதிரியே ஒவ்வொரு விஷயமா ரெடி பண்ணிக்கோங்க. தீபம் தூபம்லாம் காண்பித்து அந்த வேர் சொன்னல, அந்த நொச்சி செடிக்கு காப்பு கட்டி அந்த ஆணி வேர் என்ன பண்ணும், உங்க வீட்டில் இருக்கிற லாக்கர் பணம் வைக்கிறீங்களே, ஒவ்வொரு வீட்லேயும் ஏதாவது ஒரு பணம் வைக்கிற இடம் இருக்கும். அந்த லாக்கரில் ஒரு துணியில் மடித்து, வெள்ளை துணியில் மடித்து அதில் பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போட்டுக்கங்க. பச்சை கற்பூரம் மிக மிக முக்கியமானது. ஏன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இந்த பச்சை கற்பூரத்தையும் அதில் சேர்த்து லாக்கரில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நீங்கள் அடையிறத பார்ப்பீங்க. மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். என்னன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் நினைச்ச காரியமெல்லாம் நடக்கும், நினைச்ச இடத்துல இருந்து உதவி கிடைக்கும், பணம், அதுபோல் வேலை, சரியான வேலை, நீங்கள் எந்த துறைக்கு ஆசைப்படுறீங்களோ அதில் பெரிய வளர்ச்சி, இதெல்லாம் அடுத்தடுத்து உடனே உடனே இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் முடியறதுக்குள்ளாரவே நீங்கள் நடக்கிறத பார்ப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இதை நீங்கள் தேவைன்னா எடுத்துக்கலாம், இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பயன்படுத்துகிற அந்த பூஜை பொருட்கள் இருக்குல்ல, அது எப்பொழுதுமே உணவுக்கு ஈடானது. நம்ம வீட்டில் அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இந்த பூஜை பொருட்கள்லாம் எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமிக்கு, செல்வங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருட்கள் அதெல்லாம். அந்த பொருட்கள் இருந்தாலும் ஒரு தரமான பொருட்கள் வாங்கும்போது அதற்கான சக்தி இன்னும் அதிகம். ஏன்னா ஏனோ தானோன்னு வாங்காம தரமான பொருட்களை வாங்கி வைங்க. ஒரு பத்து பைசா அதிகமாக இருக்கும், தரத்துக்கு எப்பொழுதுமே விலை அதிகம். அப்போ அந்த தரமான பொருட்களை நம்ம வாங்கி வைக்கும்போது உண்மையான அருள் மந்திரத்துக்கான அந்த பரிகாரத்துக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் பக்கத்தில் கடையிலையோ அல்லது மார்க்கெட்லேயோ கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Goodbaby எல்லாமே தரமான பொருட்களாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பூஜை பொருட்கள் விதவிதமாக, அதுவும் வித்தியாசமான மகாலட்சுமிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் கலந்து தரமான பொருட்களாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு விளம்பரம் தான், வேணா பயன்படுத்திங்க. கண்டிப்பாக ஒரு புது அனுபவத்தை நீங்கள் இந்த பொருட்களை பெறுவீங்க. வாசனைங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம வீட்டில் கெட்ட வாசனைகள் வரவே கூடாது. நல்ல மங்களகரமான வாசனைகள் வரும்போது மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அது எல்லாமே இவர்களுடைய பொருளில் கிடைக்குது. தேவைன்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரி, நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த நேரத்தில் நம்ம சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யும்போது மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைவீங்க. அதுபோல் ஐந்து குடையவர் சூரியன். அப்போ பெரிய குடும்பம், அதாவது உங்கள் குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும், கூட்டு குடும்பமாக இருக்கும். அரசாங்கம், கோவில் நிர்வாகத்தில் நீங்கள் தலையிட்டிருப்பீங்க. அதுபோல் எப்பொழுதுமே உங்கள் வீட்டில் ஒரு அரசு துறையில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அதுபோல் கோவில் நிர்வாகத்தில் முதல் மரியாதை உங்கள் குடும்பத்துக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும். பெரிய குடும்பமாக இருக்கும். அதாவது ஒரு ஊரில் ஒரு மரியாதை, ஒரு நாட்டாம குடும்பம் அந்த மாதிரிலாம் சொல்கிற அளவுக்கு உங்கள் குடும்பம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பத்தாம் வீடு உங்களுக்கு அப்படிங்கிறதுனால தொழில் பொறுப்பு இதெல்லாம் சரியாக இருக்கும். பெருமை சேர்ப்பீங்க. தொழிலாலையும் பொறுப்பாலையும் மிக பெருமையை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சேர்ப்பீங்க. உத்தியோகத்தில் தனித்தன்மையோடு பிரகாசிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் பெரிய குடும்பம் உங்கள் குடும்பம் அப்படிங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒளி கிடைக்கும். ஒளின்னா ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் உழைப்பின் மூலம் பல வசதியான வாழ்க்கை இந்த காலத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். நான்கு சக்கர வாகனம், அதாவது ஆடம்பரமான வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். நல்ல குடும்ப தலைவர் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதுபோல் ஆறுக்குடையவன் புதன். புதன் அப்படிங்கும்போது மேஷராசி நண்பர்கள் எந்த இடத்தை வாங்கினாலும் அந்த இடத்தை உழுது விட்டு மறுபடி நீங்கள் வீடு கட்டுங்க, பயிர் வைங்க, மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். அந்த இடத்தாலே உங்களுக்கு பலவிதமான சொத்துக்கள் சேரும். எந்த இடம் வாங்கினாலும் சரி இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அதுபோல் இப்போ பதினோராவது வீட்டில் புதன் சனி சூரியன் சேர்ந்திருக்கிறதுனால தொழிலெல்லாம் எவ்வளவு பிரச்சனைகள், துரோகங்கள், அதுபோல் நிராகரிப்பு, தடைகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்க்கக்கூடிய ஒரு வலிமை உங்களுக்கு இருக்கும். அரசியல் தலைவர்கள் மிகப்பெரிய துணையாக உங்களுக்கு இருப்பார்கள். அதுபோல் உங்கள் ராசிப்படி இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் பார்ட்னர்களை சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகப்படி உங்களது ராசிப்படி பதினோராம் அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் நண்பர்களோட சேர்ந்து தொழில் செய்யறதுல வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய வெற்றியை அடைகிறார்கள். அதனால நல்ல நண்பர்களாக பார்த்து இணைஞ்சிக்கிறது, சுய தொழில் செய்ய முயற்சி செய்கிறது ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும். அதாவது தாழ்வில் நீங்கள் இருந்தாலும், மிகப்பெரிய பள்ளத்தில் இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் சரியான உங்கள் ராசிப்படி நபர்களை தேர்ந்தெடுக்கணும், பார்ட்னர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லை, வேலை செய்கிறவங்க, முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க, மேனேஜர், இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறவங்களாம் உங்கள் ராசிப்படி நீங்கள் அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை உங்கள் நிறுவனம் சந்திக்கும். அதுபோல் தொழிலில் இணைகிற நண்பர்களும் சரி, பணியாளர்களும் சரி, மேற் பதவியில் இருக்கிறவங்களும் சரி, இதெல்லாம் பார்த்து நீங்கள் அமைச்சிக்கங்க. இப்போ மேஷ ராசிக்கு என்ன ராசிக்காரர்கள் ஒரு துணையாக இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், தனுசு, மேஷம், மிதுனம், அடுத்தது கும்பம். இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சிக்காகவே பாடுபடுவாங்க. இதை தவிர்த்து அடுத்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு அமைஞ்சாலும் அவர்களை கொஞ்சம் தள்ளியே வைங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வார்கள். இல்லைன்னா சரியான ஒரு உதவியை செய்ய மாட்டார்கள், உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார்கள். அடுத்த ராசியெல்லாம் ஐந்து ராசிகளும் மிக முக்கியமாக உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அடுத்தது அடுத்து பார்த்தோம்னா இந்த மூவேந்தர்கள் மூன்று கிரகங்கள் ஒன்று கூடி நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் எந்த அளவுக்கு நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, ஆனால் உண்மை கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் நம்புனீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை நல்லா, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை. அதனால வாழ்க்கை அப்படின்னா ஏற்றமும் இறக்கமும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப கும்பராசியில முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரியன் கூட்டணி அமைக்கப் போகிறார். அப்ப முப்பது நாட்கள் தான் இந்த விஷயங்கள் இருக்கும் அப்படின்னாலும் இந்த முப்பது நாளும் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்கத்தால நல்ல பலன் கிடைக்கும், புதிய புதிய வேலைகள் அரசாங்கத்தால கிடைக்கும், நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி வரும், வெளிநாட்டுல நல்ல லாபம், அதாவது சம்பளம் கிடைக்கும், வியாபாரத்துல லாபம் கிடைக்கும், தொழில் போட்டியிலிருந்து நீங்க விலகுவீங்க, தனிச்சு நிற்பீங்க. அதுபோல வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் எல்லாம் புதிய சாதனை படைப்பீர்கள். நண்பர்களோடு சேர்ந்து கூட்டாக தொழில் தொடங்கினா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுபோல காதல், கல்யாணம், உங்களுக்கு மனம் கவர்ந்த பெண்களோ ஆண்களோ கணவனோ மனைவியோ கிடைப்பாங்க அந்த காலகட்டத்தில். அதுபோல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பீங்க. அற்புதமான ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால இந்த வாய்ப்பை என் அன்பு மேஷராசி நண்பர்களே பயன்படுத்திக்கிங்க. நீங்க எப்பொழுதுமே இந்த விஷயத்த நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. என்னன்னா கர்ம மேன்மை. நம்ம விஷயத்துல கர்ம வினை அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, நம்முடைய செயல்களுக்கு ஏற்ப இந்த விஷயங்கள் நடக்கும். அதாவது எந்த அளவுக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யறோமோ, நேர்மையா இருக்கிறோமோ, ஆன்மீக வழியில நம்ம பயணிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மேன்மை அடையும். இந்த விஷயத்த என் அன்பு நண்பர்களே புரிஞ்சுக்கிங்க, தோழிகளே புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா எல்லாரும் நினைக்கலாம், ஏன் தீயவர்கள் மட்டும் நல்லா இருக்காங்க, கோடி கோடியா அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு கொள்ளடிச்சு வாழ்றவங்க நல்லா இருக்காங்க, நேர்மையா வாழற நம்மளால நல்லா இருக்கவே முடியல ஏன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும், எனக்கும் இருக்கு. ஆனாலும் பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. சிறுக விதைத்தவன் சிறுக அறுப்பான், பெருக விதைத்தவன் பெருக அறுப்பான். அதனால வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால நன்மையை விதைத்தவன் நன்மையையே அறுப்பான், அதுதான் நீதி. அப்ப பூமியில வக்கீல் நீதிபதிக்கு பணம் கொடுத்தால் தீமை செய்தவன் தப்பிவிடலாம். ஆனால் கடவுளின் நியாய தீர்ப்பு வரும்போது எவ்வளவு பணத்தை கொடுத்தாலும் கோடி கோடியாக கொட்டினாலும் அங்க தப்பிக்கவே முடியாது அவர்களால். அதனால அவர்களுக்கான காலகட்டம் வரைக்கும் அவர்கள் அந்த ஆட்டத்தை ஆட முடியும். நியாய தீர்ப்பில் என்னைக்குமே அவங்க தப்பிக்க முடியாது அந்த தீர்ப்புல இருந்து. அதுக்கப்புறம் நோய்கள் வரும், தீராத நோய்கள், குடும்பத்துல சிக்கல், மரணம், விபத்து, இதெல்லாம் அடிக்கடி ஒரு குடும்பத்துல நடந்து எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் அவர்கள் வீழ்ச்சி அடையிறதை நீங்க பார்த்திருப்பீங்க உங்க கண்ணு முன்னாடியே. யார் ஒருவர் நேர்மையா சம்பாதிக்கிறாங்களோ, நேர்மையா உழைக்கிறாங்களோ அவர்கள் சொத்தும் பொருளும் செல்வங்களும் நிலைத்திருக்கும், பரம்பரை பரம்பரையா நிலைத்திருக்கும். அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்பணும். நம்ம பூமியில நம்ம செய்யற தவறை இங்க இருக்கிற காவல்துறைக்கோ நீதிமன்றத்துக்கோ பணத்தை கொடுத்து நம்ம தப்பிச்சிடலாம். ஆனா கடவுளின் தீர்ப்பிலிருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. செய்த வினை, தீமை, பாவங்கள் இது எல்லாமே பதியப்பட்டு கொண்டிருக்கிறது. பஞ்சபூதமாகிய ஆகாயம், நெருப்பு, காற்று, அதுபோல நீர் எல்லாத்துலயும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு நம்ம செய்யற விஷயங்கள் எல்லாம். இதை வந்து நம்ம மைண்டை செலுத்தணும், கவனம் செலுத்தணும், இதை நம்பணும். அதனால நம்ம கவலைப்படாம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். கடவுளின் சித்தாந்தம்னா இந்த உலகத்துல பெருசு. கடவுளை நம்பணும் அப்படின்னா நம்ம கெட்டதை செய்யவே மாட்டோம். அதனாலதான் இத்தனை கோவில்கள், இத்தனை ஆன்மீக தத்துவங்கள், இத்தனை மந்திரங்கள். இன்னைக்கு இந்த மந்திரங்களும் கோவில்களும் ஆன்மீக தலங்களும் இந்த ஜோதிடமும் இல்லை அப்படின்னா இந்த உலகமே நரகமாக இருக்கும். அதாவது வலிமை உள்ளவன் நல்லா சொகுசா இருப்பான், வலிமையற்றவன் அடிமையா இருப்பான். இதெல்லாமே இந்த காலகட்டத்துல நடந்து கொண்டு இருக்கும். அதனால இந்த ஆன்மீகம்ங்கிற விஷயம் இருக்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு நல்லவர்களும் கெட்டவர்களும் ஒரு இடத்துல வாழ முடியுது. அதனால தீமை பெருக பெருக தண்டனை அளவும் பெருகிட்டு தான் இருக்கும். இதுதான் உண்மை. தீமை செய்யறவன் இன்னைக்கு தீமை செய்யட்டும், நன்மை செய்யற நாம, நேர்மையா வாழ்ற நாம அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவரவர்களுக்கான பலன் கண்டிப்பா உண்டு. நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அந்த பலன் பின்னாட்கள்ல வாழ்ற வாழ்க்கையில ஒரு நிமிஷமாவது நான் இந்த தவறை செய்திருக்க கூடாது அப்படின்னு வருந்தி அழக்கூடிய காலகட்டம் வரும். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை கடைசிக்குள்ளார நீங்க செய்த நல்ல விஷயங்களையும் அதுபோல அடுத்தவர்களுக்கு செய்த உதவியையும் பெருமையா நினைச்சு சந்தோஷமா வாழ்ற வாழ்க்கையும் உங்க காலத்துல நீங்க பாப்பீங்க. கண்டிப்பா கவலைப்பட வேண்டாம். நல்லது நினைத்தால் நமக்கு நல்லதே நடக்கும். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.